Praise Lord. இந்த கால வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு வசனங்களை வாசிப்போம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அநேக நேரத்தில் அதாவது நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம சந்திக்கிறதான ஒரு காரியம் என்னன்னா, நாம் நினைக்கிற, நாம் யோசிக்கிற, நாம் எண்ணுகிற நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதில்ல. அந்த காரியங்கள் நம்ம திட்டம் பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம், யோசிக்கிறோம், முயற்சிக்கிறோம், வடிவமைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அநேக நேரத்தில் அது நடக்கிறதில்ல. பாருங்கள், அது நடக்கலைனாவே நம்முடைய திட்டம், நம்முடைய எண்ணங்கள் நடக்காத பட்சத்தில் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, தேவனுடைய எண்ணங்களும் தேவனுடைய திட்டங்களும் தேவனுடைய வழிகளும் என் வாழ்க்கையில் அவர் செயல்படுத்த போகிறாரு அப்படின்றத நம்ம மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக நேரத்தில் நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு எப்போ நாம் வந்து அதாவது தேவனை நம்ம வழிக்கு கூட்டிகிட்டு வர முயற்சி பண்ணுறோமோ, இல்லை தேவனை நம்முடைய சிந்தனைக்கு ஃபிட் ஆகும்படியாக நம்ம அவருக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, இல்லை அவரை நம்முடைய வழிகளில் திருப்ப நினைக்கிறோமோ, அப்போதான் நம்ம பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆகையால் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாம் சில நேரத்தில் நடக்காத போது நீங்கள் அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நினைக்கிற காரியம், நீங்க திட்டமிட்ட காரியம், நீங்க முடிவெடுத்த காரியம் நடக்காத பட்சத்துல என்னுடைய நினைவுகளையும் என்னுடைய செயல்களையும் என்னுடைய வழிகளையும் நான் உங்களுக்காக செயல்படுத்துவேன். அதுதான் ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்கிறார். அப்போது அநேக நேரத்தில் நம்ம யோசிக்கிறதே ஒன்றா இருக்குது, ஆனால் தேவன் நமக்காக வைத்திருக்கிறது ஒன்றாக இருக்கிறது. பாருங்க, மனிதன் யோசிக்கிற காரியங்கள் அநேக நேரத்தில் தேவனுடைய சிந்தனைக்கும் தேவனுடைய வழிக்கும் தேவனுடைய காரியங்களுக்கும் அது எதிர்மாறாக காணப்படுகிறது. பாருங்க, இந்த சம்பவத்தை சொல்லும்போது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டு பிச்சைக்காரர்கள் ஒரு ராஜ அரண்மனைக்கு போகிறாங்க. அங்கே வந்து ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய அந்த அரண்மனையிலேருந்து இந்த ரெண்டு பிச்சைக்காரர்களுக்கும் உதவி பண்ணுவார். அப்போ உதவி பண்ணும்போது அதில் ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்ணான் அப்படின்னா, ராஜாவை ரொம்ப புகழ்ந்தான். இன்னொரு பிச்சைக்காரன் என்ன பண்ணான்னா, அவன் ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லி கடவுளை ஆண்டவரை புகழ்ந்தான் அவன். அப்போது இந்த ராஜாவுக்கு ஒரே கோபம் வந்துடுச்சு. தன்னை பற்றி புகழ்ந்த ஒருத்தங்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான், ஆனால் இவங்கிட்ட ரொம்ப கோபமாக இருக்கிறான். இப்போது இவன் இவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக இந்த ராஜா வந்து என்ன பிளான் பண்ணார் அப்படின்னு சொன்னால், இவனை அடுத்த நாள் வரும்போது இவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ரெண்டு பேருமே வராங்க. அந்த அரண்மனையில் வந்து வரும்போது இந்த ராஜா அவங்க வேலைக்காரர்கள்லாம் சொல்லி வச்சுருந்தார், என்ன புகழ்ந்தான்ல அவனுக்கு நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு வைர மோதிரத்தை அவனுடைய இட்லி பேக்கெட்டில் வச்சு நீங்கள் அவனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவங்க அதே மாதிரி செஞ்சாங்க. இப்போ அவங்க நடந்து போயிட்டுருக்கும்போது இந்த ராஜாவை புகழ்ந்தவன் அவனுடைய பேக்கெட்டில் வந்து ஏதோ ஒன்று கனமாக இருக்கிற மாதிரியும் அவன் இட்லி ஏதோ வேகாத மாதிரியும் அவனுக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுனால அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அந்த இட்லி பேக்கெட்டை இவங்கிட்ட கொடுத்துட்டான். இந்த ஆண்டவரை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னானே, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணானே, ஆண்டவரை புகழ்ந்தானே, அவனுக்கு கொடுத்துட்டான். அப்போது இவன் ரெண்டு பேரும் மாற்றிட்டு எட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த ஆண்டவருக்கு நன்றி சொன்னானே இவன் வந்து இவனுடைய இட்லி பாக்கெட்டில் பார்க்கும்போது வைர மோதிரங்கள்லாம் என்ன பண்ணுது இருக்குது. இப்போ இதை பார்த்த உடனே அவனுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு அவன் சாப்பிட்டான். அப்போது அடுத்த நாள் ராஜா எதிர்பார்க்குறாரு. இந்த ராஜா அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்க்குறாரு. ஆனால் அதில் பார்த்தா ஒருத்தன் மட்டும் தான் வந்திருக்கிறான். அப்போது அந்த ஒருத்தன் யார் அப்படின்னு பார்த்தா ராஜாவை புகழ்ந்தவன். அப்போது இந்த ராஜா வந்து ராஜாவுக்கு கன்ஃபியூஸ்ட் ஆகிப்போச்சு. என்ன என்ன பண்ணீங்க நீங்கள்? அவங்க ஆளுங்களை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் என்ன கரெக்டாக தான் கொடுத்தீங்களா பேக்கெட்டெல்லாம், அந்த மோதிரம் இவனுக்கிட்ட தானே கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அவங்களும் சொல்கிறாங்க ஆமாம் கரெக்டு, அவங்கக்கிட்ட தான் கொடுத்தோம். அப்போது அந்த பிச்சைக்காரனை பார்த்து கேட்குறாரு, ஏன் நீ உன்னுடைய உனக்கு நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் இவன் அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், நேற்று எனக்கு அந்த இட்லி ஏதோ வேகாத மாதிரி தெரிஞ்சதுனால அந்த இட்லியை நான் இன்னொரு பிச்சைக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் ராஜாவுக்கு முழுமையாக புரிய வந்துச்சு. அப்போ பாருங்க, ராஜா ஒன்று நினச்சான், இவனை நம்ம அவமானப்படுத்தணும், இவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் வேறே விதமாக நினைத்து அந்த பிச்சைக்காரனுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சதை நம்மளால் பார்க்க முடியும். நேரத்திலே நம்முடைய வழிகளிலே அவர் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நாம் இழுக்கக்கூடாது. ஆண்டவருடைய வழிகளிலே நாம் செயல்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதனால் நாம் நினைக்கிற சிறிய யோசனை நம்மை குறித்து நாம் இழிவாகவோ குறைவாகவோ நாம் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை குறித்து, அதனால தான் ஆண்டவர் சொன்னார், என் வழிகள் உன் வழிகள் இல்லை, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. நீ நினைக்கிறதெல்லாம் இந்த உலகத்துக்காகவும், நீ நினைக்கிறதெல்லாம் உன் வழிகள் எல்லாம் உன் நினைவுகள் எல்லாம் அந்த உலகத்துக்காகவே ஓடிட்டு இருக்கிற. ஆண்டவருங்க என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நினைவுகள் எல்லாம் நித்தியமானது, என்னுடைய வழிகள் எல்லாம் நித்தியமானது, என்னுடைய வழிகள் எல்லாம் பூரணமானது, என்னுடைய வழிகள் எல்லாம் அது உண்மையானது அப்படின்றத ஆண்டவர் இங்க சொல்றார். ஆகையால ஆண்டவர் நினைக்கிற காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கட்டுங்க. நம்ம நினைக்கிற காரியம் நிறைய காரியம் நடக்காமல் போனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அதை பற்றி ஒரே எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஆண்டவர் நினைக்கிறது நடக்கட்டுமே. நம்முடைய நினைவுகள் ரொம்ப சின்னதுங்க. நம்முடைய கரத்திலிருந்து நம்ம எடுக்கும்போது கொஞ்சமாக தாங்க எடுக்க முடியும். ஆனால் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அவர் நமக்காக கொடுக்கும்போது அதை பெரிய அளவில் கொடுப்பார். அவருடைய கரம் எவ்வளோ பெரிய பயங்கரமானது, அந்த கரத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அவருடைய நினைவுகள் எவ்வளோ பெரியது, அவருடைய நினைவுகளில் நமக்கான காரியங்களை செய்வார். அவருடைய வழிகள் எவ்வளோ பெரிய உன்னதமானது, அந்த வழிகளிலே கர்த்தர் நம்மளை நடத்துவார். ஆகையால் அந்த கால வேளையிலே ஆண்டவரே, என்னுடைய நினைவுகளில் நான் நினைச்ச காரியம் நடக்காவிட்டாலும் பரவாயில்ல, உங்கள் நினைவுகளில் என்னை குறித்து என்ன வச்சிருக்கீங்களோ அது நடக்கட்டும். என் வழிகளில் ஆண்டவர் உங்களை இழுக்காம உங்கள் வழியில் நான் கடந்து வரத்துக்கு எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஆண்டவரே என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்லன்னு சொன்னீங்க, என் வழிகள் உன் வழிகள் அல்லன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, உங்க வழிகள் எப்பொழுதும் சிறப்பானது, உங்க நினைவுகள் எப்போதும் சிறப்பானது. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் யோசிப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமாகவே நீர் செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நான் யோசிச்சது, நான் முடிவு பண்ணது, நான் திட்டமிட்டது, நான் பிளான் பண்ணது, நான் முடிவெடுத்தது எதுவுமே நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, தேவன் என்ன நினைக்கிறாரோ, தேவன் என்ன முடிவெடுத்திருக்கிறாரோ, தேவன் என்ன யோசிக்கிறாரோ, தேவன் என்னை குறித்து என்ன வைத்திருக்கிறாரோ அது என் வாழ்வில் நிறைவேறட்டும் என்கிறத இந்த தாழ்மையான ஜெபத்தோடு கூட உம்முடைய வல்ல கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.